வீரா சீரியல் அடுத்த வாரம் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீராவை சந்தோஷமாக கடைக்கு அனுப்பி வைக்கிறாங்க வள்ளி. மாறன் வீரா இவங்க ரெண்டு பேருமே ஒரே பைக்கில் கடைக்கு போகிறத பார்த்த கண்மணி அவங்க அத்தையும் பயங்கர வைத்தறிச்சல நின்றுட்டுருக்குறாங்க. ஏண்டி கண்மணி என்னமோ சொன்ன, வீரா இந்த வீட்டுக்கெல்லாம் வரமாட்டா அப்படி இப்படின்னு, ஆனால் இவ இந்த வீட்டுக்குள்ளே வாழ வந்ததுக்கு அப்புறமா நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிடுவா போல, அந்த அளவுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவள் என்னோட தங்கச்சி, அவளே இந்த அளவுக்கு பாயும் போது நான் அவளோட அக்கா எப்படியெல்லாம் பிளான் போடுவேன்னு பாருங்க, கொஞ்ச நாள் யோசிங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவள் இந்த வீ குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணுறாளோ அதை விட டபுள் மடங்கு இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு நான் என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நடக்கட்டும் நடக்கட்டும், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உங்கள் கூட்டணி இந்த வீட்டில் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு வள்ளி ஜாடமாரைய சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இவ அந்த வீரா வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா இவளோட ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, முதல்ல இவளை வீட்டை விட்டு அனுப்புனடி அப்படின்னு ராஜேஷுடைய அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாறன் வீரா இவங்க ரெண்டு பேருமே கடைக்கு வந்த உடனே அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாமே மாறன் வீராவை பூவெல்லாம் போட்டு பயங்கர கிராண்டாக செலிப்ரிட்டி மாதிரி உள்ள வரவேற்கிறாங்க. வீராக்கா நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக இந்த கடைக்குள்ளே வர்றப்ப எப்படி தெரியுமா இருக்குது, அந்த விளம்பரத்தில் பார்த்த மாதிரியே இருக்குதுக்கா, ரொம்ப சூப்பராக இருக்குது உங்கள் ஜோடி அப்படின்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. ஏ எல்லாரும் தெரிஞ்சுக்கங்கப்பா, இதுக்கப்புறமா இந்த கடையில் நம்ம வீரா அக்கா வந்து ஸ்டாப்லாம் கிடையாது, அவங்க தான் இந்த கடையோட ஓனரே, அதனால் எல்லாரையுமே அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே அந்த மாதிரியெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நானும் உங்களில் ஒருத்தி தான், நான் இந்த கடையோட ஓனர் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்பலை, அதனால் உங்களுக்கு எல்லாரும் எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கும். நீங்கள் எல்லாரும் எப்படி பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கிறீங்களோ பழைய மாதிரி என்னைக்கிட்ட பழகுங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும், என்னைய ஒதுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம வீராக்கா, இப்படி தான் இருக்கணும் வீராக்கா, மாறானனும் அப்படி தான் இருப்பார், அவருக்கு ஏற்ற ஜோடி நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மதியானம் சாப்பாடு டைம் வருது. வீரா டிஃபன் பாக்ஸை எடுத்துட்டு வழக்கம் போல் எல்லா ஸ்டாப்போடையும் சாப்பிட்றதுக்காக போய் உக்காடுறாங்க. என்ன வீராக்கா மறுபடியும் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் எப்போதும் எங்கள் கூட தான் உட்காந்து சாப்பிடுவீங்க, இருந்தாலும் இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்கள் ஹஸ்பண்டும் இங்கே தான் வேலை பார்க்குறாரு, அப்படி இருக்கும்போது நீங்கள் அவரோட போய் உட்காந்து சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை மறுபடியும் என்னை பிரித்து பார்க்குறீங்க, நான் தான் சொன்னல பழைய மாதிரியே என்கிட்ட பழகுங்கன்னு, இருந்தாலும் வீராக்கா எங்ககிட்ட மற்ற நேரத்தில் எப்படி வேணுமாலும் நடந்துக்கங்க, ஆனால் சாப்பாடு நான் சாப்பாடு விஷயத்தில் மட்டும் நீங்கள் மாற அண்ணன் கூட சேர்ந்து தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா மாறனையை கூட்டிகிட்டு வந்து அவங்களோட உட்கார வச்சு ரெண்டு பேரையும் சாப்பிட வைக்கிறாங்க ஸ்டாப்பு. டேய் ரொம்பலாம் சீன் காட்டிக்காத, இவங்களுக்காக தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன், வெளியே நம்ம எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், ஆனால் ரூமுக்குள்ளே நீ யாரோ நான் யாரோ அதை மனசில் வச்சுக்கிட்டு வெளியே நீ நடந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீ எப்படியெல்லாம் ஆட சொல்கிறியோ அப்படியெல்லாம் நானும் சேர்ந்து ஆடுறேன், என் தலையெழுத்து இப்படி மாறி போச்சு அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து நினைக்கிறாங்க.